காவியோடு கூட்டணி வைத்தவர்கள் இவர் தான். 1999ல யார் கூட்டணி வச்சா? இவங்க தான் வச்சாங்க. 2001ல யார் கூட்டணி வச்சா? இவங்க தான் வச்சாங்க. மோடி மிகவும் நல்லவர் சொன்னது யார்? இவங்க தான். குஜராத் இன படுகொலைக்கு பிறகு இவங்க பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. இது இவங்களை குறித்து ஏதாவது இவர்கள் செய்யக்கூடிய மக்கள் விரோத செயலை தட்டி கேட்டனா உடனே அவங்க சொல்றது பிஜேபி பி டீம். பிஜேபி உள்ள கொண்டு வந்தவர்களே இவர்கள் தானே. தாமரையை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டவர்களே இவர்கள் தானே. கருணாநிதி அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, வாக்களிப்பில் தாமரைக்குன்னு கரவேட்டி கட்டிய திமுக கட்சிக்காரர்களை சந்து பந்தெல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த செய்தவர்கள் யார்? இவங்க தான். இவங்க எங்களை பார்த்து பிஜேபி பி டீம் என்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது.
இல்ல, எனக்கு ஒரு
பதில் இல்ல, அதனால சிரிக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல
யோசிக்கிறீங்களோ? இல்ல, பதில் இல்ல. பிஜேபி வளர்த்து விட்டது அவங்க தான், அவ்வளவுதான்.
என்னைய 14 வருஷமா நீங்க டிவில பாக்குறீங்க. நான் சிரிச்சேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தங்கிறது பப்ளிக்கு தெரியும். நான் இந்த கேள்விக்கெல்லாம் நான் ரைட் ஓகே பப்ளிக் இல்ல ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க. அதாவது சிரிச்சுக்கிட்டே யோசிக்கிறாரு, எப்படிடா கொடுக்கலாம். அது தெரியுதா? வெளிப்படையா தெரியுதா?
டெக்னிக் ஒண்ணு.